ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனி நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிக்கும் போது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வார்கள் என்று வேதத்துல பார்க்கிறோமாம். ஆண்டவருக்கு நாம் காத்திருக்கும் போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில வெட்கப்படுவதில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்துல, இந்த அதிகாரத்துல முன்பகுதிகளில பார்க்கும்போது, ஸ்திரீயானவன் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, உன்னை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் அநேக காரியங்களை இதுல சொல்லிக் கொண்டே இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், நம்முடைய வாழ்க்கையில நாம் காத்திருக்க வேண்டும். நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக, நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு கொடுக்க இருக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காக நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்கும் போது இருக்க வேண்டும். நாம் காத்திருக்கும் போது நம்முடைய புது பலனை நாம் பெற்றுக்கொள்கிறவராய் இருப்போம். அது மாத்திரமல்ல, நாம் காத்திருக்கும் போது நாம் வெட்கப்படுவதில்லை என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். தேவனுக்காக நாம் வாழும் போது, அவருக்காக நாம் காத்திருக்கும் போது, அவருடைய சமூகத்துல நாம் மண்டியிட்டு செபிக்கிற பழக்கம் நமக்கு இருக்கும் போது நாம் வெட்கப்படுவதில்லை என்பதை நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் அறிந்து கொள்வார்கள் என்று வேதத்துல பார்க்கிறோம். நாம் இந்த நாளில கூட நாம் அவருக்கு காத்திருக்கிற பழக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். ஒருவேளை இந்த ஆசீர்வாதம் இன்னும் தடைபட்டு இருக்கிறதே, இந்த காரியம் இன்னும் வாய்க்கவில்லையே, இது நடக்க எந்த சாத்தியமும் இல்லையே என்று சோர்ந்து போய் இந்த நாளில நீங்கள் காத்திருக்கிறீர்களா? சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? விரக்தியில இருக்கிறீர்களா? ஆண்டவர் எனக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ எனக்கு காத்திருக்கும் போது வெட்கப்படுவதில்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள் என்று ஆண்டவர் இந்த நாளில நம்மை பார்த்து சொல்லுகிறார். நாம் கவலைப்பட வேண்டாம், நாம் சோர்ந்து போய் விட வேண்டாம். நாம் விசுவாசத்தோடு கூட அவருடைய சமூகத்துல நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். இந்த நாளில நாம் காத்திருப்போம், அவருடைய சமூகத்துல நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் தியானித்த வசனத்தின்படியாய் உமக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று நாங்க வேதத்துல பார்க்கிறோம். அப்பா, உமக்கு காத்திருக்கிற ஒரு நல்ல பழக்கத்தை தாங்க ஆண்டவரே. மனுஷரிடத்துல காத்திருக்காம, ஒருவேளை இந்த ஆசீர்வாதங்களுக்காக மற்றவரிடத்துல நாங்க எதிர்பார்க்காம உம்முடைய சமூகத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அநேக நாட்களாய் நெடு நாட்களாய் மக்கள் ஆசீர்வாதத்திற்காய் இழந்து சோர்ந்து போய் வேதனையோடு கூட இருக்கிற ஒவ்வொருவரையும் பாருங்கப்பா. அவர்களை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லைன்னு நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம் அல்லவா? அப்படியே உமக்கு காத்திருக்கிற இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.